உங்கள் கூடாரங்களில் ஒலிக்க வேண்டிய தெய்வீக ஸ்தோத்திர சத்தங்கள் ஒலிக்க போகிறது தெய்வனுடைய பாடல் சங்கீத மலையாக அங்கு பெய்ய போகிறது கலங்காதுங்க இறைமையா முப்பது பத்தொன்பதில் ஸ்தோத்திரமும் ஆடல் பாடல் சத்தமும்

வாசியுங்கள் ஜபம் பண்ணுங்கள் அமேன் ஒன்று ஸ்தோத்திரத்தின் சத்தம் உங்க வீட்டுக்குள் துணிக்கும் ரெண்டு ஆடல் பாடலின் சத்தம் உங்கள் வீட்டுக்குள் துணிக்கும் மூன்றாவது கத்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார் நேர்த்தியான இடத்தில் நல்ல மேன்மைகளை தந்து உங்களை ஆண்டவர் மிளிரை செய்வேன் என்று அர்த்தம் நான்காவது நீங்கள் குறுகி போவதில்லை ஒருவேளை உங்கள் எல்லை குறுகி இருக்கிறதோ வருமானம் குறுகி இருக்கிறதோ பலன் குறுகி இருக்கிறதோ குறுகி போன அனுபவங்கள் நிச்சயமாய் விரிவடைந்து மேன்மையிலே நீங்கள் நிச்சயமாய் வளருவீர்கள் ஐந்தாவது உங்களை மகிமைப்படுத்துவேன் எஸ் நீங்கள் தேவனுடைய வல்லமையை விரும்புகிறதுனால அவரை நோக்கி பார்க்கிறதுனால கத்தருடைய மகிமை உங்கள் மேல் இறங்கும் அமேன் அது எல்லாரும் காண்பார்கள் ஆறாவதாக சிறுமைப்படுவதில்லை அன்புக்குரியவர்களே சிறுமைப்பட்டு நொறுங்கி போயிருக்கிறீங்களோ சிறுமை ஆண்டவர் மாற்றுவார் ஆறு ஆசீர்வாதங்களும் இன்று உங்கள் மேல் இறங்கும் ஜெபிப்போம் எங்கள் பரலோக பிதாவே கால வேலை கொடுத்திருக்கிற இந்த ஆறு ஆசீர்வாதமும் ஜபத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள் மேல இப்பொழுது பலமா இறங்கி வருவதற்காய் நாமத்தில் ஆமேன்